சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இருபது இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் நாலு கன்றுகள் வந்திருக்குதுங்க. ஒரு ஜோடி செவலை மற்றும் மயிலை காளை கன்று வந்திருக்குங்க. மயிலை கண் கன்றுகள் வந்திருக்குதுங்க. ஒரு மயிலை காளை கன்று நல்லா திமிரான கன்று, நல்ல எல்லாமே நல்லா புறமாடு அம் அம்சமான மாட்டில் நல்லா டாப் குவாலிட்டியான புறமாட்டில் நல்லா வால் சனத்துலைங்க. புறமாடு ஏத்தம் நல்லா ரெட்டநாடி உடம்புல சுறுசுறுப்பு படபடப்பில் எல்லாமே நாலு கன்றுகளும் தெளிவான கண்ணாக வந்திருக்குதுங்க. வண்டியிலேருந்து ஒவ்வொன்றா இறக்கி நம்ம ஒவ்வொரு கன்றுகளுக்கும் விலை நிலவரம் மற்றும் விவரங்கள் எல்லாமே நம்ம சொல்கிறோம். என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு கூப்பிடுங்க. அதே மாதிரி என்ன விலை நிலவரம் சொல்லியிருக்கிறோம், ஒவ்வொரு கன்றுகளுக்கு என்ன விவரங்கள் சொல்லியிருக்கிறோம் அப்படிங்கிறத மறக்காமல் நீங்கள் பா தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய பதிவில் என்னென்ன விளக்கங்கள் சொல்கிறோம் அப்படிங்கிறத உங்களுக்கு முழுமையாக தெரியுமுங்க. பாதியில் வந்து பார்த்துட்டு கூப்பிட்டு மற்ற டீட்டெயில்ஸ் நம்ம எல்லாம் ஏற்கனவே இந்த பதிவில் சொல்லியிருக்கிற டீட்டெயில்ஸை மீண்டும் வந்து ஃபோனில் கேட்க வேண்டாமுங்க. பார்த்துட்டு நீங்கள் தெளிவாக கேட்டதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் தாராளமாக கூப்பிட்டு கேளுங்க. வீடியோவில் நம்ம முதலாவது விற்பனை பதிவில் பார்த்துட்டு இருக்கிறதுங்க. சுழி சுத்தமான கன்று, நல்ல தாடகுடி தொங்கல் இல்லாமல், புறமாடு ஏற்றம் நல்ல வால் சின்னத்தில், கைகால் சுத்தமாக, தோல் நை நல்ல தோல் நைஸ்லிங்க, நல்ல சுறுசுறுப்பு படபடப்பு இல்லைங்க, நல்ல குதிரை குடியாட்ட இருக்கக்கூடிய லம்பாடி கண்ணுக்கு பொறுப்பு இருக்கிற மாதிரி உடம்புல நல்ல டெம்பரான உடம்பு ஃபோர்ஸ், கைகால் ஊக்கம் தெளிவாக இருக்குமுங்க. வால் சன்னம் வால் இறக்கம் எல்லாமே தெளிவாக இருக்கும். தாடை ஓடி தொங்கல் கிடையாது. அடிவயிறு தொங்கல் இல்லாமல், ந நடுமுதுகு நெரிசல் இல்லாமல், குறைப்பழுது கழிப்பு சுழி இல்லாமல், பற்கள் எட்டு பற்களோட, விதர்கள் விதர்களோட இருக்க வேண்டிய சுழிகள் ஸ்தானத்தில் தெளிவாக நல்லா கொம்புதலையிலையும் கண்ணாமலையிலையும் பவரான மா காளையாக வந்து சேரக்கூடிய கண்ணுங்க. குழாம்புல்னாலும் ரொம்ப தெளிவான கருப்பட்டி வச்சு ஆச்சில் ஊற்றுன மாதிரி தெளிவான குழாம் அமைப்பில் இருக்குதுங்க. பட்டை குழாம்போ இல்லை வளைஞ்சதோ வளர்ந்த குழாம்போ இல்லாமல் தெளிவான குழாம் அமைப்பில் நாலு காலும் தெளிவாக இருக்குது. கொம்பு தலையும் தெளிவாக இருக்குதுங்க. கண்ணு சுறுசுறுப்பு படபடப்பு ஃபோர்ஸில் நல்ல ஃபோர்ஸ் படபடப்பு இருக்குதுங்க. நம்ம போடக்கூடிய விற்பனை பதிவில் விலை நிலவரம் அப்படிங்கிறது ஃபிக்ஸட் ரேட் அப்படிங்கிறது நம்ம எதுலேயுமே நம்ம சொல்கிறது கிடையாதுங்க. எல்லாமே வந்து ரேட் அனுசரித்து முன்ன பின்ன கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். ஐயாயிரம் பத்தாயிரம் தள்ளி கொடுக்குறதுல அந்தளவுக்கு விலை சேர்த்தி போடுறது இல்லைங்க. போடுற விலையில் ஏதோ ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு முன்ன பின்ன த அனுசரித்து கொடுக்கலாமுங்க. இந்த கண்ணுக்கு விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது இருபத்தி ஒம்பதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோமுங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கேட்டு எடுத்துக்கலாம். இல்லை இந்த கன்று வந்து உயரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினோரு புடிக்கு மேலே பதினொன்றரை புடி அளவுக்கு வருமுங்க. ஜோடி ஏதாவது இருந்தாலும் உங்கள் கன்று எந்த அளவுக்கு உயரம் நீளம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு சொல்லுங்கள். இல்லை இந்த கன்றுக்கு ஜோடி வேணுனாலும் நம்மளே வாங்கி தர சொன்னீங்கனாலும் தாராளமாக நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி புக் பண்ணிட்டீங்கன்னா நம்மளே வாங்கி கொடுக்குறோமுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் நேரில் வந்து பார்க்குற விருப்பம் இருக்கிறவங்க காலையில் ஆறு மணிலேருந்து நீங்கள் சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் நேரில் வரலாம். கன்று நல்ல ஃபோர்ஸான கன்றுங்க. இன்றைக்கி வீடியோ பதிவில் வந்திருக்கிறது எல்லாமே எல்லாத்துக்குமே பிடிக்கிற மாதிரி கன்றுகள். இந்த மாதிரி கன்றுகள் கொண்டாந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா பத்து நாளைக்கு மேலே ஆகுதுங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை இருபத்தி ஒம்பதாயிரம் ரூபாய். சுழி சுத்தம், மற்ற கழிப்பு சுழி குறைப்படுது எதுவும் கிடையாதுங்க. வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் ஃபோனில் தெளிவாக தொடர்பு கொண்டு கேட்டுட்டு நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்க்கலாம். இல்லை எப்பவும் போல் அட்வான்ஸ் பண்ணுற மாதிரி இருந்தீங்கனாலும் ஃபோனில் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிவிட்டு ஜாயிண்ட் வாடகைக்கு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா ஜாயிண்ட் வாடகையில் எல்லா ஊர்களுக்கும் நம்ம கொண்டாந்து கொடுத்துருவோங்க. இது வரைக்கும் தமிழ்நாடு முழுசும் ஜாயிண்ட் வாடகையில் எல்லாத்துக்கும் பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. வீடியோவில் நம்ம ரெண்டாவதாக பார்க்குறதுங்க ஒரு ஜோடி செவலை மற்றும் மயிலை காளைக்கன்றுகளுங்க. இதுவும் அப்படி தான். புறமாட்டை நம்ம நல்லா க்ளோஸாக காமிச்சிருப்போம் பாருங்கள். வால் நல்லா உருட்டு வாலில் புறமாடு ஏற்றம் நல்லா வால் வால் சன்னத்துலேங்க. புறமாடு தனிவு இல்லாமல் வாழ இறக்கத்தோட கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாமல் தெளிவான சுழி சுத்தமான கன்று. ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா தோல் நைஸில் அப்பேற்பட்ட தோல் நைஸுங்க. கீழேன்னா ரத்தம் வந்துடும், அந்தளவுக்கு நல்ல தோல் நைஸாக இருக்கும். கொம்பு தலையிலையும் ரட்டக்கண்ணு எப்படி இருக்குமோ அதே மாதிரி நல்லா திமிழாத்தத்துலேயும் ரட்டக்கண்ணு எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஒரே மாதிரியான திமிழாத்தம், கண்ணாமொழி, நாலு கொம்புகள் தெளிவாக இருக்குது. கையால் ஊக்கம் தெளிவாக இருக்குதுங்க. எட்டு குழாம்புகளும் எந்த கழிப்புகளும் இல்லாமல் தெளிவாக இருக்குங்க. சுழிகள் எல்லாமே ரெண்டு கண்ணுகளுக்கும் இருக்க வேண்டிய சுழிகள் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்கும். கண்ணு ரெண்டுமே வாய் கடிச்சு நல்லா இருக்குதுங்க. கொண்டாந்து நம்ம இறக்கி வீடியோ போட்டுருவோங்க. போடுறதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் கழிச்சு தான் நம்ம பதிவும் போடுறோம். தீவனம் தண்ணியில் எப்படி குடிக்கிறாருங்க அதெல்லாம் பார்த்துட்டு தான் போடுறோமுங்க. கண்ணு வந்து பார்த்திங்கன்னா செவலை கண்ணுக்கு முகரே இன்றைக்கி தான் நம்ம போட்டிருக்கிறோமுங்க. அதனால் வந்து கொஞ்சம் கூச்சமாக முகத்தை திருப்பிட்டு நிற்கிற மாதிரி நிற்கும். ஆனால் சுறுசுறுப்பு படபடப்பில் ரெண்டுமே நல்ல சுறுசுறுப்பு படபடப்பு, நல்ல டாப்பான படபடப்பில் இருக்குது. ரெண்டுமே நல்லா நந்தி சிலையாட்டம், ரெண்டும் ஒப்பனையாக ரெண்டு கண் மாதிரி இருக்குங்க. வேறு கழிப்புகள் இல்லாத கண்ணுங்க. ரெண்டுக்கு வயது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒம்பது மாதம் சுழி அந்த மாதிரி இருக்குங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் ஃபோனில் தொடர்பு கொண்டு கேளுங்க. நீங்களாம் வந்து வீடியோவை பார்த்துட்டு அது குறையாக இருக்கும் இது குறையாக இருக்கும்னு நினச்சிக்க வேண்டாம். ஏன்னா ஒரு சில நண்பர்கள் நீங்கள் கேட்குறதுனால நான் சொல்கிறேன், நல்ல கண்ணாக நேரில் வந்து பார்த்துருப்பீங்க, அந்த கன்று விற்பனை ஆகிருக்கும். இந்த கண்ணை இதை நாங்கள் வீடியோவில் பார்த்தோம், எங்களுக்கு வால் கொஞ்சம் பத்தாத மாதிரி தெரிஞ்சுது, கொம்பு கொஞ்சம் விரிஞ்சு போகிற மாதிரி தெரிஞ்சுது, வீடியோவில் பார்த்ததுக்கு நம்ம நேரில் பார்க்குறதுக்கு நல்ல வித்தியாசம் தெரியுது அப்படின்னு ஃபீல் பண் பண்ணுறதுனால நம்ம சொல்கிறோமுங்க. எதுவாக இருந்தாலும் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு பார்த்துட்டு எந்த சந்தேகமாக இருந்தாலும் கேளுங்க. அப்புறம் ஒரு சில நண்பர்கள் வீடியோவில் பார்த்துட்டு நெத்தி சுழி மேலே ஏறிக்குது, முதுகு சுழி தள்ளி இருக்குது அப்படின்லாம் சொல்கிறீங்க. அந்த வீடியோவில் வந்து சுழியெல்லாம் வந்து தெளிவாக தெரியாது. மாடு தெரியும், கையால் ஊக்கம் தெரியும், எப்படி நடக்குதுன்னு நொண்டு தான் நல்லா நடக்குதான்னு தெரிஞ்சுக்கலாம். மாட்டோட அழகு தெரிஞ்சுக்கலாம், நடக்கிற தோரணை, அதோட என்ன உருவம் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாமுங்க. நெத்தியில் இருக்கிற சுழி, முதுகில் இருக்கிற சுழி எல்லாம் வந்து வீடியோவில எல்லாம் பார்த்தா கண்டிப்பாக தெரியாது. வேணா உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் வேணால் பண்ணல, அது சந்தேகம். அப்படி சுழி சுத்தம் இல்லாத மாடுகள் கன்றுகள் நம்ம வாங்குறதில்ல. கன்று ரெண்டு ஒப்பனையான கன்றுங்க, நல்லா நைஸாக இருக்கும். நந்தி சிலை மாதிரி ஒரு ஜோடி செவலை மற்றும் மயிலை காளை கன்று தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு கன்று கண்டிப்பாக செட் ஆகுங்க. ஒரு வாரமாக கிட்டத்தட்ட செவலை ஜோடி செவலை மற்றும் மயிலை ஜோடி காளை கன்றுன்னு கேட்டவங்க பதிவை பார்த்துட்டு கூப்பிடுங்க. வந்ததையும் தனிப்பட்ட முறையில் அனுப்ப சொல்லியிருக்கிறீங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட நம்பருக்கு வந்திருக்கு. எல்லாத்துக்கும் பதிவு நம்ம அனுப்ப முடியாது. அதனால் விற்பனை பதிவு நம்ம போடுறோம். பார்த்துட்டு நீங்கள் இந்த கன்று வேணும்னு கேளுங்க, அந்த கண்ணை நம்ம தனியாக எடுத்து உங்களுக்கு அனுப்பிச்சி கொடுத்துட்றோமுங்க. இந்த ஒரு ஜோடி ஒரு ஒம்பது டு பத்து மாதம் இருக்கக்கூடிய செவலை மற்றும் மயிலை ஜோடி காளை கன்றுகளுங்க. எந்த கழிப்புகளும் கிடையாது. நல்ல கன்று, பெருவெட்டில் நல்ல பெருவெட்டை வந்து சேரக்கூடிய கன்று. இதிலிருந்து வாடாமல் நீங்கள் வளர்த்துனீங்கன்னா நல்ல தரமான காளையெல்லாம் நாளைக்கு ஒரு மரியாதையான காளையை வந்து விற்பனைக்கு வந்து நம்ம செய்யலாம்.
இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தெட்டு ரூபா சொல்லியிருக்கிறோமுங்க. வேணுங்கிற நண்பர்கள் அதிக அளவில் விலையை வந்து கண்ணா பின்னான்னு குறைச்சி கேட்காம தெளிவாக சொல்லியிருக்கிறோம் அப்படின்னா டெய்லி விற்பனை பதிவு போடுறோம். டெய்லி கன்றுகள் மாடுகள் விற்பனை செஞ்சுட்டு இருக்கிறோங்க. விலை ரீசனபுளாக போடுறங்காட்டி நம்மகிட்ட டெய்லி வந்து எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. நேரில் வராமல் எடுக்கிற நண்பர்களும் எத்தனையோ இருக்கிறாங்க. நேரில் வந்து பார்க்கக்கூடிய நேரம் இருந்தும் கூட வண்டி எடுத்தாங்கன்னா ஒரு முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் வந்துடலாம். அவங்களும் கூட வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அட்வான்ஸ் பண்ணி விட்டுட்டு கண்ணை அனுப்பிச்சி விட்ருங்கன்னு சொல்லிடுறாங்க. அந்தளவுக்கு தரமாக பண்ணிகிட்ருக்குறோம். வீடியோவில் மூணாவதாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க நல்ல மொரட்டு சைஸுங்க. இந்த கண்ணுக்கு ஒரு பத்து பதினோரு மாதம் வயது இருக்கும். கைகால் சுத்தம், நல்ல இளம்போட்டு கண்ணுங்க. புறமாடு வந்து இன்னுமே நல்லா க்ளோஸாக காமிக்கிறோம் பாருங்கள். புறமாட்டில் நல்லா டாப்பான மாடு. உடம்பு பொறப்பில் நல்லா புறமாட்டில் நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டியான புறமாடு அழகுலையும் அமைப்புலையும் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த கண்ணை நீங்கள் எடுக்கலாமுங்க. புறமாட்டில் உருட்டு வாலில் நல்ல புறமாடு ஏற்றம், நல்லா விரிஞ்ச நெஞ்சாங்குழியோடைங்க, சுழி சுத்தமாக நல்ல உருட்டு வால் சன்னத்துலேங்க, சாட்டை வராட்டக்கூடிய வால் கொடியில் நல்லா பாருங்கள். இந்த வால் புறப்பு பின்னாடி வாழை இறக்கம் எல்லாமே ரொம்ப தெளிவாக காமிச்சிருப்போம். அவ்வளோ ஒரு அம்சமான வா பின் பொறப்பு மாடுன்னு சொல்லலாமுங்க. நல்லா விரிஞ்சு வரும்போது மாடு பார்க்குறதுக்கு இன்னுமே நல்லா அழகு நந்த நந்தி சிலையாட்டு இருக்குமுங்க. கொம்பு ரெண்டுமே பயிர் கொம்பாக தான் வரும், கட்டை கொம்பு கிடையாது. நல்லா நேரில் நேரில் பார்த்தீங்கன்னா இன்னுமே கன்று ரொம்ப பிடிக்குமுங்க. வண்டியில் வந்ததே நம்ம வீடியோ எடுத்தனால வந்து கொஞ்சம் வடவடன்னு இருக்குது. கன்று நல்லா சுழி சுத்தமாக இருக்கும். முதி நல்லா பெருமுதி போடுதுங்க. சுறுசுறுப்பும் நல்லா சுறுசுறுப்புங்க. காயடிச்சு காது வாட்டினோம்னா இந்த தாடையை வந்து நல்லா வற்றி வரும்போது கன்று நல்லா இன்னுமே நல்லா ஊக்கமாக வந்துடுங்க. இன்னும் ரெண்டு மாதம் மூணு மாதம் கழித்து நம்ம காயடிக்கலாமுங்க. காது வாட்டிட்டோம்னா கண் இன்னுமே நல்லா ஊறி வந்துடும். இந்த பதினோரு மாதமான சுழி சுத்தமான மயிலை காளை கன்றுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தாறு ரூபா சொல்லியிருக்கிறோம். கன்று நல்லா பெருவட்டுங்க. பன்னெண்டரை புடி உயரம் இப்போவே இருக்குது. இன்னுமே மாடு மொக்க மாடு ஆகி வரும்போது நல்லா தெளிவாக இருக்கும். நல்லா கருக்காமையில் நிறக்கால் சுத்தத்தில் கால் கருப்போட தெளிவான கன்று. கொண்டு போய் வளர்த்துறவங்களுக்கு அருமையான கன்றுங்க. நல்ல ஒரு உடம்பு எத்தனை அடி வாங்கினாலும் நல்லா தாங்குற அளவுக்கு உடம்பு ச நல்ல டெம்பரில் நிற்கிதுங்க. புறமாடு அந்தளவுக்கு நல்லா ஊனி போகக்கூடிய அளவுக்கு புறமாடு ஏற்றம் இருக்குது. வால் சன்னம் தெளிவாக இருக்குது. பொதுவாக இந்த உருட்டு வால் அமைஞ்சிருக்கிற மாடுக்கு சு சுறுசுறுப்பும் நல்லா இருக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். விற்பனை விலை முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய். நம்ம வீடியோ பதிவு பார்த்துட்டு மாடுகள் கன்றுகள் விலை பேசி கன்ஃபார்ம் பண்ணுறவங்க நீங்கள் வந்து ஒரு பத்துலேருந்து ஒரு பாஞ்சு நிமிஷத்துக்குள்ளே அட்வான்ஸ் போடுற மாதிரி இருக்கணுங்க. அப்போ தான் வந்து நம்ம வந்து மாடு கன்று எதுவாக இருந்தாலும் நம்ம நிப்பாட்டி வைக்க முடியும். வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க. மீண்டும் நாளை ஒரு நல்ல விற்பனை பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கொண்டு விடைபெறுவங்க. நன்றி, வணக்கம்.